அல்லேலூயா. அதே நேரம் வாசிக்கிற 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 14வது வசனம்.
இவைகளை அவர்களுக்கு நினைப்பூட்டி ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல்,
ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல்
கேட்கிறவர்களை கவிழ்த்து போடுகிறதற்கு ஏதுவான,
கேட்கிறவர்களை கவிழ்த்து போடுகிறதற்கு ஏதுவான
வாக்குவாதம் செய்யாதபடிக்கு,
வாக்குவாதம் செய்யாதபடிக்கு ஆமென்,
யாவுக்கு முன்பாக, அவர்களுக்கு எச்சரித்து புத்தி சொல்லு.
நல்லா கேளுங்க, வாக்குவாதம் பண்ணாதீங்க. நீ பண்ணி என்ன பிரயோஜனம்? உடனே சொல்லிடாதீங்க, யாஸ்வமீஷ நாமத்தை பேசுகிறவன்கிட்ட போய் வாக்குவாதம் பண்ணாதேன்னு சொல்லாதீங்க. அங்கே அவனுக்கு தான் புரியும். வாக்குவாதம் பண்ணி சொல்லி கொடுத்தா தான் புரியும். நான் அங்கே சொல்ல வரல. உன் வாழ்க்கையில் நீ வாக்குவாதம் பண்ணி என்ன பிரயோஜனம்? அல்லேலூயா. ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் நீ எதுக்கு போய் உட்கார்ந்து பேசிட்டு இருக்க? என்ன பேசுறேன்னா தெரியுமா? அல்லேலூயா. பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட உட்கார்ந்து பேசுகிறோமே, இல்லை நண்பர்கள்ட்ட உட்கார்ந்து பேசுகிறோமே, இல்லை சொந்தக்காரன்ட்ட உட்கார்ந்து பேசுகிறோமே, அதில் என்ன பிரயோஜனம்? உன் விசுவாசம் வீணா போறது தான் முக்கியம். இங்கே தான் சிக்கல். அதிகமா பேச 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 பாவம் உன்னிடத்தில் கடந்து வரும் என்று பைபிள் சொல்லுது. சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமற் போகாது. ஆனா நீ பேசுவ. சிலரை பார்த்தா நானே நினைப்பேன், ஒரு எம்எல்ஏ தோத்து போவான், எம்பி தோத்து போவான், அவனுக்கு வர போனோட இவங்களுக்கு வர போன் அதிகமாக இருக்கே, எப்படி இந்த போன் இல்லாத காலத்தில் இவங்க என்ன பண்ணாங்க? எனக்கு இப்போ ஃபோனே வரதில்லை. ஒரு காலத்தில் பார்த்தா நானும் அப்படி தான் ஓடிட்டு இருந்தேன். இப்போ ஃபோனே வர்றதில்லை. எப்பா நிம்மதியாக இருக்கு. 10 நாள் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ண போடணுமா எனக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்? சீர்கேடான கிழவியின் பேச்சுக்களுக்கும் கட்டுக்கதைகளுக்கும் விலகிரு அப்படின்னு சொன்னார். இந்த ஃபோனில் அதுதான் நடக்குது. இது ஃபோனுன்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்ன இருக்குல்ல நண்டு நரி, இந்த முன்னாடி வருஷத்தில் இருக்குல்ல, ஆனால் அங்கே இருக்குல்ல நண்டு நரி, இதுக்கு கைகளிலே தாய் தகப்பன் எவ்வளவு அன்பா பாசத்தோட ஆண்ட்ராய்டு ஃபோனில் நெட்டு போட்டு பிள்ளைகளை கையில் கொடுக்குறாங்க தெரியுமா? எனக்கு ஆச்சரியமா இருக்கும் சில நேரத்தில். அந்த பிள்ளைகள் ஆன் பண்ண உடனே அங்கே விளம்பரம் பட்டுன்னு வரும். எது? பொல்லாத கிரியைகளோடு கூட பாவத்தின் அடிஸ்தானத்தினுடைய ஊடாய் வந்து நிற்குது. இந்த பிள்ளைகள் பார்க்குது, ஆஹா நல்லா இருக்குதே, என்னன்னே தெரியாது, பார்க்குது. இன்னைக்கு பார்க்கும், நாளைக்கு பார்க்கும், 40 நாள் கழிச்சு போச்சா அதில் போய் இதான் நடக்குதுங்க.
சின்ன பிள்ளைகள்கிட்ட கொடுக்கிறது போனா முதல்ல அந்த போன்ல இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுனால உன் பிள்ளைகளுடைய இருதயம் போகுதாம். உன் பிள்ளைகளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு சக்தி மாறி பிள்ளைகள்கிட்ட நோய் நொடிகள் கடந்து வர்றதுக்கு ஏதுவா இருக்குன்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொல்லுது, விஞ்ஞானிகள் சொல்றான். ஆனா என்ன செய்யணும் தெரியுமா? பால் குடிக்கிற குழந்தைகிட்ட கூட அந்த செல்போனை கொடுக்குறாங்க இன்னைக்கு. கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? இங்கே இருக்கிறவங்க அந்த தப்பு பண்ணலை, ஏன்னா அந்த வயசுல பிள்ளை இல்லை அதனால. ஆனா ஊர் உலகத்துல நடக்கிற சம்பவம் இதுதான். அந்த பிள்ளைகளை தாய் போய் உட்கார்ந்து தாலாட்டு பாடி பால் கொடுத்து தூங்க வைக்கிறாங்களான்னு கேட்டா இல்ல, செல்போனை கொடுத்து அதுல ஒரு வீடியோ கேம் ஆன் பண்ணி கொடுத்து அந்த பிள்ளைகிட்ட கொடுக்குறாங்க. அந்த பிள்ளை பார்த்துக்கிட்டே ஈஹீன்னு இருக்கு. உடனே இவளுக்கு என்ன ஆகியா பிள்ளை அழுகையை நிறுத்திடுச்சு. பிசாசும் உன்னை இப்படித்தான் பாவத்தினுடைய ஊடாய் உன்னை என்ன செய்யுதுன்னா சந்தோஷப்படுத்துறான். ஆனபடினால் தேவ சமூகத்தை விட்டு வெளியில வர அந்த குழந்தை தாயினுடைய அன்பை விட்டு வெளியில வருது. நாளைக்கு தாயே தகப்பனையும் அனாதாசிரமத்துக்கு விட்டா குறை சொல்லக்கூடாதுல்ல? உண்மைதானே? நான் இல்லைன்னு சொல்ல வரலையே. ஆமாவா இல்லையாம்மா? பிள்ளைகள்கிட்ட நம்ம செல்போனை கொடுத்து தானே வளர்த்துறோம். அப்ப அந்த பிள்ளைகளுக்கு தாய் தகப்பனுடைய பாசம் எப்படி வரும்? அப்ப நாளைக்கு இதே இதை அந்த பிள்ளைகள் அவங்க பிள்ளைகளுக்கு செய்வாங்க. அப்ப தாய் தகப்பனா இருக்கக்கூடிய நம்ம அது இடைஞ்சலா இருக்குது எங்க கொண்டு விடலாம் அப்படின்னு பார்த்தா அனாதாசிரமத்தில் கொண்டு விடுவாங்க. அப்போ போய் நான் செல்லமா வளர்த்துனேன், தங்கமா வளர்த்துனேன், பொண்ணா வளர்த்துனேன், என்ன கொண்டு போய் அனாதாசிரமத்தில் விட்டுட்டாலே பாட்டு பாடக்கூடாது. ஏன்னா நீ அடிஸ்தானத்தை தப்பு பண்ண. உன் தப்பு ஒரு நாள் உன்னை நியாயம் தீர்க்கும். எப்படி தேவ சமூகத்தில் தேவபக்தியின் வேஷத்தை தரிக்கிறையோ அதே போல பிள்ளைகளிடத்தில் அன்பின் வேஷத்தை தரித்து பிள்ளைகளை, அழுகிற பிள்ளைகளை, உங்க அம்மா உன்னை எப்படி வளர்த்துனாங்க? அழுகிற பிள்ளை கையில போனை கொடுத்தா பாதுகாத்தாங்க இல்லையே? அன்னைக்கு போனே கிடையாது. அப்ப எப்படி தோல்ல போட்டு சீராட்டி அந்த பிள்ளைய நல்லா அன்பா பால் கொடுத்து வளர்த்தி எந்த அளவுக்கு அவங்க அமைதிப்படுத்துறாங்களோ அந்த அமைதிப்படுத்தக்கூடிய சுபாவம் உன்னிடத்தில் இல்லை. ஆனபடினால் நீ தேவ சமூகத்தில் அதுபோல் செய்யவில்லை. இதான் உண்மை. அழுற பிள்ளைக்கு என்ன கொடுக்குறோம்? செல்போனை கொடுக்குறோம். அந்த பிள்ளை பசினால அழுதா இல்ல தாயினுடைய பாசத்தில் அழுதான்னு யாருக்காவது தெரியுதா? மிருகத்துக்கு தெரிகிற குணம் கூட தாய் தகப்பனுக்கு தெரியல. மிருகத்துக்கு தெரியும் இந்த குழந்தை, அதாவது இந்த மாடு இல்ல இந்த ஆடு எதற்கு அழுதுன்னு சொல்லிட்டு தாய்க்கு தெரியுமா? தெரியுது. அதனால போய் என்ன செய்யும்? குட்டி கீழே நிக்கிற நேரம் அது போய் மேல நின்றுட்டு பால் கொடுக்குது. குடிச்ச ஆடு மாடு அழுகையை நிறுத்துது. ஆனா இன்னைக்கு இருக்கிற தாய் தகப்பனுக்கு தெரியல என் பிள்ளை எதுக்கு அழுதுட்டு. கஷ்டப்பட்டு பெத்தேன்னு சொல்லுவேன். தாயிட்ட போய் சொல்லுவோம், மக்களே செல்லமே ஒன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்தேன்னு தெரியுமா, என்ன பாடுபட்டு வளர்த்துனேன்னு தெரியுமா. அந்த நீ சொல்ற நேரம் தான் அந்த பிள்ளைக்கு அந்த உணர்ச்சி இருக்கும். அடுத்த செகண்ட் மாறி போகும். ஏன்னா உன் கிரியையில அந்த பிள்ளை பார்க்கலையே.
ஏன்னா நீ வேஷம் போடுற. எப்படி தேவ சமூகத்துல வேஷம் போடுறியோ அப்படியே பிள்ளைகள் மத்தியில வேஷம் போடுற. இந்த வேஷதாரிகள் அனுபவிக்க வேண்டிய அனுபவம் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது போல் என் தேவன் உனக்கு ஒரு அனுபவத்தை தருவார். அல்லேலூயா. வேத புஸ்தகம் திறந்து வாசிங்க. சங்கீதங்களுடைய புஸ்தகம் 9வது அதிகாரம் 10வது வசனத்தை.
யாவா, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை.
ஆமென்.
ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள்.
ஆமென். உம்மை நம்பி இருப்பார்கள். எப்படி எப்படி நம்பி இருப்பாங்க? என்னுடைய வேதம் சொல்லுது, உன்னுடைய ஜீவித காலம் எவ்வளவு, பலத்தின் மிகுதியினால் எவ்வளவு என்று சொல்லி. அல்லேலூயா. ஜீவித காலத்துல பலத்தின் மிகுதியினால் நீ 80 வருஷம் வாழ்ந்தனா அதுக்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கை சஞ்சலமும் தவிப்பும். அப்ப இப்பவே முதல்ல என்ன செய்யணும்? அந்த 80 வயசு ஆகல, இப்பவே அடிஸ்தானத்தை போடு. என் வாழ்க்கை சூனியமாயிடக்கூடாது. ஏன்னா நான் வாழ வேண்டிய வாழ்க்கை இன்னும் இருக்கு. இந்த வாழ்க்கைக்காக நான் என்ன செய்ய வேண்டும்? ஒருவேளை இந்த உலகத்திலிருந்து நான் கடந்து போனால் எங்கே கடந்து போவேன்? இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடு கூட கடந்து போக போகிறேனா, அல்லது அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த யாவாகிய யாஷுவா மேசியாவோடு நான் கடந்து போக போகிறேனா? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. இன்னைக்கு தேவ பக்தி இல்லாததுனால தான் சஞ்சலமும் தவிப்பும் வரப்போகுது. நீ தேவ பக்தியோடு இருந்தால் உனக்கு சஞ்சலம் வராது, தவிப்பு வராது, கஷ்டம் நஷ்டம் போராட்டம் பிரச்சனை எதுவுமே உனக்கு வராது. எல்லாவற்றையும் ஜெயிப்ப. புசல்வால் வரும், வர்றது உன்னை விட்டு காணாம போயிடும். ஏன்னா சர்வ வல்லமையுள்ள தேவனை நீ விசுவாசிக்கிறபடினால் அவர் உன்னோடு கூட இருப்பார். அவர் உன்னோடு கூட இருக்கிற போது எந்த சத்ருவும் உன்னை சேதப்படுத்த முடியாது. ஆனா இன்னைக்கு யாஷுவா நம்மோடு கூட இருக்கிறான்னு சொல்றோம். ஒருவேளை உன் விருப்பத்தின்படி அவர் இருக்கிறான்னே வச்சுக்கோ. எனக்கு முன்னோடியான அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தின முதல் பெரியவர்கள் யாருன்னு கேட்டா அப்போஸ்தலர்கள். அவர்கள் ஒரு நாள் யாவாகிய யாஷுவா மேசியாவை அழைத்துக் கொண்டு கடலிலே படகிலே தண்டு வலித்து கடந்து போனார்கள். யாஷுவாட்ட பேசுறதுக்கு யாரும் இல்லை. பேச யாரும் இல்லைன்னா ஒன்று போர் அடிச்ச உடனே ஒன்று வரும். என்ன தெரியுமா? தூக்கம். யாஷுவாவுக்கு தூக்கம் வந்துச்சு. பைபிள் சொல்லுது, அவர் தலையணை வைத்து நிம்மதியாக படுக்க ஆரம்பித்தார். ஆனா இந்த உலகம் என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? தலையணை வைக்கக்கூடாதுன்னு. ஆனா அவர் தலையணை வைத்து கடலிலே கட்டுமரத்திலே தலையணை வைத்து தூங்கினார்.
அவர் தூங்க ஆரம்பித்த, அவர் எங்க இருக்கிறாரு? படகுல தான் இருக்காரு. அப்போஸ்தலர் கூட இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். தூங்குனா பாட்டு மட்டும் நம்ம ஆளுகள் பாடுவாங்க. yahshua தூங்க மாட்டார், அவர் உறங்க மாட்டார், என்னெல்லாமோ கிறிஸ்தவன் உண்மையா சொல்றேன், பொய் பேசுற இடம் வந்து பாட்டு பாடுறதுல. சரி, அது இருக்கட்டும். இப்ப அவர் தூங்கிட்டார். தூங்கின உடனே அடுத்த செகண்ட் என்ன ஆச்சு தெரியுமா? இயற்கை பார்க்குது, ஆகா எஜமான் தூங்கிட்டார், இவனோட ஒரு வழி பண்ணிடலாமே. உடனே பெருங்காற்று வருகிறது. காற்று நிமித்தமாக கடல் கொந்தளிக்க ஆரம்பிக்கிறது. காற்றும் கடலும் சேர்ந்து அப்போஸ்தலர்கள் கடந்து போகிற படகை மூழ்கடிக்க வேண்டும் என்கின்ற தருணத்திற்குள் காற்று கடலும் கொந்தளிக்க ஆரம்பிக்கிறது. இப்ப அப்போஸ்தலர் பயப்படுகிறாங்க. பயப்படுத்து என்ன சொல்றாங்க? போதகரே, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு கவலை இல்லையா? ஏன் இதுவரைக்கும் அவரை பார்க்க முடியல? அதுக்கு நீங்க ஒரு வசனம் சொல்லுவீங்க, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். என்ன எல்லாத்துக்கும் ஒரு வசனம் வச்சிருப்போம். ஆனா yahshua இப்ப தூங்கி கிடந்தவர் எழும்பினார். எழும்பிட்டு என்ன பண்றார் தெரியுமா? காற்றையும் கடலையும் அதட்டவே இல்லை. நீங்க அப்படிதான் சொல்லுவீங்க, அவர் எழுந்தவுடன் காற்றையும் கடலையும் அதட்டினார், அப்படித்தானே? ஆனா பைபிள் அப்படி இல்லையே. அவர் உடனே கேட்டாரு, அற்ப விசுவாசிகளே ஏன் சந்தேகப்பட்டீர்கள்? எப்படி கிரியை எங்க இருக்கு பாத்தீங்களா? ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? ஆபத்து நேரத்தில் அவர் எழும்பி உடனே வந்து காற்றையும் கடலையும், காற்றே நில்லு, கடலே அமைதிப்படும், உடனே எல்லாம் கீழ்ப்படிஞ்சிச்சு. ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. அவன் கிரி அவனுக்கு கத்துக் கொடுக்கிறார், ஏ அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்படுகிறாய்? இப்ப அவனுக்குள்ளால என்ன நடந்திருக்கும் தெரியுமா? அச்சோ ஆமால, நம்ம நேற்றைக்கு பிசாசை துரத்தணும், வியாதியை குணமாக்கணும், அற்புத அடையாளம் செஞ்சோம், ஊழியத்துக்கு புறப்பட்டு போனோம், அந்த விசுவாசம் இன்னைக்கு வரலையே நினைச்சிருப்பானா இல்லையா? Praise yahshua. அவனை பார்த்து கூப்பிடுறாரு, அற்ப விசுவாசியே. இங்க உன்னை பார்த்து கூப்பிட போற, தேவபக்தியின் வேஷத்தை தரித்த அற்ப விசுவாசியே. எப்படி நம்ம எல்லாம் விசுவாசி இல்லவா? மார்பு தட்டி சொல்லிட்டு இருக்கிறோம், ஊர்வலங்க நம்மளை பார்க்குது. அவன் எங்க போறான்? சபைக்கு போறான். பா பரவாயில்ல. ஏன்னா உண்மையிலேயே ரோமன் கத்தோலிக்கர்கள் கொஞ்சம் பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, சபைக்கு போறவனெல்லாம் பெரிய ஆளுன்னு. என்ன செய்யறது, எங்களுக்கு கல்லறை தோட்டம் கிடைக்காது, என்ன செய்யறது, ஞானஸ்தானம் கிடைக்காது, புதுநன்மை கிடைக்காது, உறுதி பூசுதல் கிடைக்காது, அதனால நாங்க போக முடியல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனா அவன் நினைப்பு, பைபிளையும் தூக்கிட்டு போறாங்கல்ல, அது வேற, வெள்ளை வெள்ளையும் போட்டு போவானுங்க, அது வேற கதை. வெள்ளை வெள்ளையும் போட்டுட்டு பைபிளும் தூக்கிட்டு போறான், எல்லாம் பரலோகத்துக்கு சொந்தக்காரங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அங்க கூட வேஷம். ஆனா இப்பதான் தெரியுது, வெள்ளை வெள்ளையும் போட்டுட்டு போறோம்னு மந்திரவாதம் செய்யறான்.
ஜோசியக்காரனை பார்க்கறான், நல்லது கெட்டது பார்க்கறான், நாள் நல்ல நாளா கெட்ட நாளான்னு பார்க்கறான். கல்யாணத்துக்கு முன்னாடி ஜாதகம் பார்க்க போறான், ஜாதகம் இல்லைன்னா நல்ல நேரமானு கேட்கறான். இல்ல அதுல வேற கல்யாணம் முகூர்த்த நாள் தானான்னு கலண்டரை முதல்ல பார்த்துக்கிடுவான். அப்ப இவனுக்கு நம்பிக்கை இல்லை. பைபிளை வச்சிருக்கிறான், ஆனா இவனுக்கு நம்பிக்கை இல்லை. பரலோகத்தின் தேவன் உண்டு பண்ணின 7 நாட்களும் நல்ல நாட்கள் என்ற நம்பிக்கை இல்லை. யோசிக்கிறீங்களா? இதனாலதான் இதெல்லாம் நடக்குது. ஆனா கேட்டா நான் விசுவாசி. இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? தேவபக்தியின் வேஷத்தை தரிச்சு வச்சிருக்கிறான். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பிரசங்கம் பண்ற நான் அதை செஞ்சேனால நான் அதை தைரியமா சொல்லுவேன். என்ன நீ என்ன செய்ய, நல்ல நாள் பார்க்காம இரு பாப்போமே, முகூர்த்த நாள் பார்க்காம இரு பாப்போமே, நீ விசுவாசி தான். ஒருவேளை என்னை ஏமாத்தலாம், உன்னை ஏமாத்தலாம், தேவனை ஏமாத்த முடியாது. அவர் ஏமாறுகிறவர் அல்ல. ஆமென், அல்லேலூயா. வேதத்தை தூக்கிட்டு நடக்கிறோம்ல, பைபிள் பைபிள், நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவன் தூக்கிட்டு நடக்கிறேன்ல. பைபிள் சொல்றபடி சொல், செய்ய மாட்டியே. ஏன்? அது அப்புறம் பிள்ளை அலைஞ்சிரும். நான் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறேன். நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எல்லாம் முக்கால்வாசி கல்யாணம். அதாவது கழிஞ்ச ஒரு வருஷத்தில் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் 12,000 விவாகரத்து, 12,000 விவாகரத்து. யோசிக்கிறீங்களா எப்படி இருக்குது? நல்ல நேரம் பார்த்தானே கட்டி கொடுத்தாங்க. கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்கல்ல. கதி என்ன? வாழ்கிற வாழ்க்கை முக்கியமே தவிர நேரம் முக்கியம் அல்ல, நாள் முக்கியம் அல்ல. வாழ்ற வாழ்க்கை முக்கியம். அந்த வாழ்க்கைக்குள்ளாக நாம் கடந்து போகிறது இல்லை. அதனால்தான் வேதம் சொல்லுது, தேவ பக்தியின் வேஷத்தை தரிச்சிருக்கிறே தவிர தேவ பக்தி இல்லை.